Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஆன்லைன் புக்கிங் பண்ண பிளான்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிஸ்பேச் ஆகுது. ஓகே, நம்மக்கிட்ட வந்து செடிகள் ஆர்டர் பண்ணவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நல்லா பேக் பண்ணி இன்றைக்கி எல்லாமே பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்குங்க. நேற்று வந்து சண்டே புக் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டிஸ்பேச் ஆகும். எல்லோரும் வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ எந்த மாதிரிலாம் பிளான்ஸ்லாம் எப்படி அனுப்பிட்டு இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, சாத்துக்குடி எவ்வளோ பெருசு இருக்குன்னு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டு அடியில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ருமானி மேங்கோ. மேங்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் மேங்கோ நம்மக்கிட்ட புக் பண்ணியிருக்காங்க. எல்லாமே எந்த அளவுக்கு நாங்கள் பேக் பண்ணியிருக்கோம் நீங்களே பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், லோடிங் வேறு ஆகிட்டு இருக்குது. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் கிட்டே இருக்குது நமக்கு எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸு. நாங்கள் எடுத்துகிட்டு போய் அங்கே இறக்கிட்டு பில் போட்டு வருவோம். ஓகே, நாங்கள் எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓப்பன் பாக்ஸில் நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸ்னு அனுப்புவோங்க. கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? செடியோட ரேட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாயின்ற மெசேஜ் என்ன பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக் வந்துடும். அதில் பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம் செடியோட ரேட் எல்லாமே. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என்னென்ன செடிகள் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை செடி. ஓகேங்களா? கருவேப்பிலை செடிலாம் கிட்டத்தட்ட மூணு அடி நாலு அடியில் இருக்கும். சப்போட்டா கன்றுகள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா நெல்லி, காட்டு நெல்லி. ஓகேங்களா? இது வந்து இங்கிலீஷில் அமலான்னு சொல்லுவாங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வரக்கூடிய ஆப்பிள். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஹச்ஆர்எம் நைன்டி நைன் ஆப்பிள் சூப்பராக ஃபோர் ஃபீட் ஹைட்டில் அருமையாக இருக்குது, தரமாக இருக்குது பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பில் கன்று, நந்தியாவட்ட பூச்செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். அடுத்து பார்த்தீங்கன்னா இது சப்போட்டா. இது பார்த்தீங்கன்னா கோகனட் மேங்கோன்னு சொல்கிறக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா தென்னை கன்று, வியட்நாம் பழம் பாருங்கள், டூ ஃபிஃப்டி ருபீஸில் சும்மா சூப்பராக இருக்குது. நல்லா நாலு அடி ஃப்ரெஷ்ஷாக நியூ ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கேயும் செண்பக பூச்செடி. இது பார்த்தீங்கன்னா ஹச்ஆர்எம் நைன்டி நைன் ஆப்பிள். ஓகேங்களா? பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ரத்தனகிரி அல்போன்ஸா. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ்லாம் புக் பண்ணியிருக்காங்க. ஆரஞ்சு, இதெல்லாம் பார்த்தா ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு. ஓகேங்களா? நல்லா பாரு சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா முள் சீத்தா. ஓகேங்களா? முள் சீத்தா வந்து கேன்சருக்கு மருந்தாக பயன்படும். இது வந்து grafted plant, minimum one and half years உங்களுக்கு ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கா காலாப்பாடி காலாப்பாடி மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குதுங்க. சூப்பரான பிளான்ட்ஸ் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜே தேர்ட்டி த்ரீ பெருசு வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. நேற்று வீடியோ போட்டேங்க. சூப்பரான பிராண்டு பாருங்கள், எல்லாமே புக் பண்ணிட்டாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணியிருக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு பையில் நீட்டாக பேக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட் பாருங்கள், இது கூட புக் பண்ணியிருக்காங்க. ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு சூப்பராக இருக்குது. பிளான்ட்ஸ் எல்லாமே எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டன் சீதா. இது பார்த்தீங்கன்னா கோல்டு சீதா, எண்ணெய் மிக்க கோல்டு, சூப்பரான டேஸ்ட் உள்ள ஒரு பழம். இது ரத்தனகிரி அல்போன்ஸா. இது வந்து பார்த்தீங்கன்னா பாலூர் ஒன்று. ஓகேங்களா? பாலூர் ஒன்று பழம் பாருங்கள், இலையை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஒவ்வொரு வித்தியாசத்துக்கு ஒவ்வொரு இலை இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது லங்கரா மேங்கோ, அமரப்பள்ளி இதெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா mulberry, long mulberry, Brazilian mulberry இது புக் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரோசஸ். ஓகேங்களா? ஃபேரி ரோஸு. இங்கே பார்த்தீங்கன்னா மேங்கோ வெரைட்டிஸு. இது ஊட்டிச்செரி ஸ்வீட்டு. இது ஆல் டைம் மேங்கோ, முந்திரி. நீங்கள் பார்க்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ஸ் எல்லாமே ஓப்பன் பாக்ஸில் தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிட்டே இருக்குங்க பாருங்களே. இது பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் செரி. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பாலூர் ஒன்று.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜே தேர்ட்டி த்ரீ பலா எந்த அளவுக்கு நீட்டாக பேக் பண்ணியிருக்கு பாருங்கள். மேங்கோ வெரைட்டிஸ் பாருங்கள். இமாம் பசந்த், மல்லிகா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போயிட்டு இருக்குது. சிவகாசி. இந்த மாதிரிலாம் பிளான்ஸ் வேணும்னு நினச்சா நம்மளோட சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்காங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச செடிகளே ரேட்டை பார்த்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். தரமான செடிகளை கொடுப்போங்க. நீங்கள் நட்டாலும் தரமாக இருக்கும், தரமான குவாலிட்டி இருக்குங்க. இல்லை நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all. Bye bye.